குருவாழ்க குருவே துணை. SMS Tamil கலாட்டாவின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசியோட பொது பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க அவங்களோட தாய் தந்தைக்கிட்ட மிகுந்த அன்போடு நடந்துக்குவாங்க. களத்திரன்னு சொல்கிற ஆணுக்கு மனைவியும் பெண்ணுக்கு கணவனும் அவங்கக்கிட்ட ரொம்ப நல்லா சந்தோஷமாக நடந்துக்குவாங்க. ஜீவ காருண்யத்தோடு நடந்துக்குவாங்க. எல்லா உயிரினத்துக்கு மேலேயும் அன்பு செலுத்துகிறவங்களாக இருப்பாங்க. நல்லா சந்தோஷம் தரக்கூடிய வார்த்தைகளை பேசுகிறவங்களா இருப்பாங்க. எடுத்த காரியத்தை முடிக்கிறதுல பெரிய கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. இளமையான தோற்றம் கொண்டவங்களாக இருப்பாங்க. தயால குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. சுகபோகம் அனுபவிக்கிறதுல ரொம்ப விருப்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஆடல் பாடல் போன்ற கேளிக்கை விஷயங்களில் அது தன்னை ஈடுபடுத்திக்கிறதுல ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க. தன்னோட கொள்கைகள் தான் மேலானதுன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. உஷ்ண தேகம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அமைதியாகவும் கம்பீரமாகவும் நல்லா யோசித்து பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. எழுத்துத்துறையில் ரொம்ப சிறந்தவங்களாக இருப்பாங்க. நல்ல மகிழ்ச்சிகரமான குடும்ப வாழ்க்கை அமையுங்க. இப்போ ஓரளவுக்கு எல்லாமே நேர்மறையான வார்த்தைகள்லாம் சொல்லி முடிச்சாச்சு. இப்போ எதிர்மறைன்னு இவங்களை பற்றி என்னென்னு சொல்லி பார்த்தோன்னா, விருச்சிக ராசியோட உருவம் பார்த்திங்கன்னா தேள்.
அதிகமாக இவங்க பேச மாட்டாங்க. நம்ம ஒரு 10 வார்த்தை பேசினா தான் அவங்க ஒரு வார்த்தை பேசுவாங்க. அந்த ஒரு வார்த்தையும் என்ன அதுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு சொல்லிடுவாங்க. இல்லாட்டி அந்த 10 வார்த்தையை சமாளிக்கிற அளவுக்கு ஒரு ஒன் வேர்டு லெட்டராக தான் இருக்கும். ஒரே வார்த்தையில் ஆஃப் பண்ணுற அளவுக்கு அவங்ககிட்ட பவர் இருக்கும். எப்படி கோவப்படுறதுங்கிறது இவங்ககிட்ட இருந்து தான் கற்றுக்கிற அளவுக்கு இருப்பாங்க. கொஞ்சம் முரட்டு சுபாவமும் குரூரமான எண்ணமும் கொண்டவங்களாக இருப்பாங்க. பேசியே எல்லா காரியத்தையும் சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு காரியம் வேணும்னா அவங்க பேசியே சாதிச்சிருவாங்க. வீடு வாகன வசதிகள் எல்லாமே இருந்தாலும் அவங்க பூர்ணமாக அனுபவிக்க மாட்டாங்க. பழைய வாகனத்தை அதிகமாக விரும்புவாங்க. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடோடு இருப்பாங்க. இசை நாடகம் இதிலெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. எதிரிகள் கூடயே வாழ்க்கை நடத்துகிறவங்களாக இருப்பாங்க. களத்திரன்னு சொல்கிற ஆணுக்கு மனைவி, பெண்ணுக்கு கணவன். இவங்களுக்கு அமையிற கணவன் இல்லை மனைவி ரொம்ப அழகானவங்களாக இருப்பாங்க. இவங்க சிறந்த கல்விமானாக இருப்பாங்க. இவங்களுக்கு என்னென்ன தொழிலெலாம் செட் ஆகும் அப்படின்னு பார்த்தா, என்னென்ன தொழிலில் இருப்பாங்கன்னு பார்த்தோன்னா, சிறந்த மேடை பாய்ச்சலராக இருப்பாங்க, பத்திரிக்கை துறையில் இருப்பாங்க, அரசு சார்ந்த துறையில் இருப்பாங்க, இராணுவம், போலீஸ், துப்புரவு துறை, வக்கீல், நீதிபதி, சீருடை அணிந்து பணிபுரிதல் இந்த மாதிரி தொழிலெல்லாம் இருப்பாங்க. மேலும் பார்த்தோன்னா லேத்து, ஆராய்ச்சி கூடம், மின்சாரத்துறை, சமையல் கான்ட்ராக்டர், ஜோதிடம், சாஸ்திரம், அர்ச்சகர் இது போன்ற துறைகளில் பணியாற்றுறவங்களாக இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.